ஆவடி மாநகராட்சிக்கு உட்பட்ட கரியப்பா நகரில் ஆவடி மாநகராட்சி திட்டத்தின் கீழ் குப்பை கிடங்கை அமைக்கும் நடவடிக்கை இங்கு வசிக்கும் மக்களின் வாழ்வமைப்புக்கு பெரும் சீர்கேட்டை ஏற்படுத்தக்கூடியதாக உள்ளது. எனவே ஆவடி வடக்கு மண்டல பாஜக சார்பில் இதனை எதிர்த்து ஆவடி மாநகராட்சி ஆணையருக்கு மனு சமர்ப்பிக்கப்பட்டது. இந்த மனுவில் பதினான்கு, இருபத்தொன்று, இருபத்திரண்டு ஆகிய வார்டுகளைச் சேர்ந்த சுமார் ஆயிரத்து ஐநூறு குடும்பங்களுக்கு மேற்பட்டோர் வசித்து வருகின்றனர் என்பதும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இப்பகுதியில் உள்ள மக்கள் கரியப்பா நகரில் உள்ள சுடுகாடைதான் பயன்படுத்தி வருகின்றனர். அதனால் இங்கு குப்பை கிடங்கு அமைக்கும் திட்டத்தை ரத்து செய்து உள்ளூர் மக்களின் பயன்பாட்டிற்காக சுடுகாட்டை மேம்படுத்தும் வகையில் எரிமேடை, காரியமேடை, ஒரு சிறிய குளம் போன்ற தேவையான வசதிகளை அமைத்து வழங்குமாறும் கோரப்பட்டுள்ளது. இப்பகுதி மக்கள் பல ஆயிரம் பேரின் எதிர்ப்பினால் குப்பை கிடங்கை இப்பகுதியில் அமைப்பதை மக்கள் ஏற்றுக்கொள்ள முடியாத நிலையில் இந்த திட்டத்தை வேறு ஒரு பொருத்தமான இடத்திற்கு மாற்றி அமைக்க ஆவடி மாநகராட்சி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என இங்குள்ள மக்களின் சார்பில் ஆவடி வடக்கு மண்டல பாஜக சார்பாக ஆணையரிடம் வேண்டுகோள் வைக்கப்பட்டது.